Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்கேன். lal salaam படத்தோடைய ஆடியோ லான்ச் நடந்து எனக்கு ஒவ்வொருத்தங்களும் வந்து மேடையில் ஏறி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தம்பி ராமையா அவர்கள் வந்து பேசிட்டாரு, கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் வந்து பேசிட்டாரு. கே எஸ் ரவிக்குமார் சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, நெல்சன் வந்து ரஜினி சாருக்கு ஒரு மிகப்பெரிய கம்பேக் கொடுத்திருந்தாரு. அண்ணாத்த படம் வந்து சரியா ஓடலன்னே பல சர்ச்சைகள் பல பேச்சுகள் இருந்தது. அவங்க எல்லாருக்குமே வாயடைக்கிற மாதிரி நெல்சன் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாருக்கு ஜெயிலர்ன்ற ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் கொடுத்திருந்தாரு. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எனக்கு நான் வந்து எப்படி ஒரு படைப்பா வந்து கொடுக்கும்போது நான் வந்து ஒரு திருப்தி அடைஞ்சனோ அந்த மாதிரி அவர் பத்தினாக்கா ரஜினி சாருக்கு அந்த ஜெயிலர் படம் கொடுக்கும்போது கண்டிப்பா ஒரு பெரிய திருப்தி எனக்கு இருந்தது அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அடுத்தது விஷ்ணு விஷால் அவர்கள் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, ரஜினி சாரோட நடிச்சது ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு. தலைவர் ஏன் இந்த படத்தை நடிக்கிறதுக்கு சம்மதிச்சாரு, அவர் ஏன் வந்து ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. அது எல்லாத்துக்குமே நீங்க படம் பார்க்கும்போது அதுக்கு ஒரு சிறப்பான உங்களுக்கு வந்து ஒரு உண்மை உங்களுக்கு ஒன்று புரியும் அப்படின்ற மாதிரி ஒரு இக்கு வச்சு சொல்லியிருக்காரு. ஸோ ஏற்கனவே இவர் வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் அவரோட ட்விட்டர் பக்கத்தில் இந்த படத்தோட டப்பிங்கை பார்த்துட்டு படம் தரமா இருக்கு, ரஜினி சாரோட பர்ஃபார்மன்ஸ் வேற லெவல் அப்படின்ற மாதிரி ஃபயர் விட்டுருந்தாரு. இப்போ மீண்டும் இங்க இந்த மேடையில வந்து இதை பத்தி பேசும்போது ஏன் அவர் இந்த படத்தை வந்து சம்மதிச்சாரு நடிக்கிறதுக்கு அப்படின்றது நீங்க படம் பார்த்தா புரியும் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு. அது மட்டும் இல்ல, ரொம்ப சென்சிட்டிவான ஒரு பொலிட்டிக்கல் மூவி இது அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு. அடுத்து குறிப்பா சொன்னாக்கா ரஜினி சார் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பர்சனாலிட்டி, இந்திய அளவில் பார்த்தீங்கன்னாக்கா அவர் ரொம்பவே வந்து ஒரு ஐகானிக்கா இருக்காரு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லி முடிச்சிருக்காருங்க. எந்த அளவுக்கு நீங்க அடுத்தடுத்து வரக்கூடிய அந்த அப்டேட்ஸ்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.